தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். தானியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்திலே வரக வாசிக்கிறோம். ஆகையால் நேபுகாத்நேச்சாராகிய நான் பரலோகத்தின் ராஜாவை புகழ்ந்து உயர்த்தி மகிமைப்படுத்துகிறேன். அவருடைய கிரியைகள் எல்லாம் சத்தியமும் அவருடைய வழிகள் நியாயமுமானவைகள். அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவராலே ஆகும் என்று சொல்லி எழுதினார். அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவராலே ஆகும் என்று எழுதினான் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையில செல்வங்கள் பெறுகிறதான பொழுது அல்லது பேரும் புகழும் உண்டாகிறதான பொழுது அவருடைய வாழ்க்கையில பலவிதமான காரியங்கள் பிசாசானவன் கொண்டு விதைக்கிறதை நாம் பார்க்கிறோம். வசனம் மிகவும் அழகாக சொல்லுகிறது, அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவராலா அவராலே ஆகும் என்று சொல்லி. கர்த்தர் யாரை தாழ்த்தி போடுகிறார் என்று சொன்னால், மிகவும் அழகாக நேபுகாத்நேச்சார் சொல்லுகிறார், தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தின் மூலமாக பெருமை பேசிக்கொண்டு, நான் தான் சகலவற்றையும் செய்தேன், என்னால் தான் ஆயிற்று, சகலமும் என்னுடைய பலத்தால் ஆயிற்று என்று சொல்லி தன்னை புகழ்ந்து பேசின மனிதன், கர்த்தர் ஒரு நிமிஷம் தன்னுடைய அந்த புகழ்ச்சியிலிருந்து அவரை கீழே விழத் தள்ளினார். தான் விழுந்த இடத்திலே கர்த்தரை அவரை மகிமைப்படுத்தின போது, கர்த்தரை நோக்கி பார்த்த பொழுது கர்த்தர் திரும்பவும் அவரை உயர்த்தினார். தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்தின் மூலமாக அவர் மிகவும் அழகாக சொல்லுகிறார், அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த கர்த்தராலே ஆகும். யார் தாழ்த்தப்படுவார்கள் என்று சொன்னால், அகந்தையாய் நடக்கிறவர்கள். உலக பிரகாரமான வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிற அநேக தேவனுடைய பிள்ளைகளானாலும் சரி, உலகத்திற்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களானாலும் சரி, இந்த உலகத்தில் செல்வம் க தங்களுடைய வாழ்க்கையிலே வந்தது என்று சொன்னால், அல்லது பேரும் புகழும் வந்தது என்று சொன்னால், அல்லது எதையாவது ஒரு காரியத்தை செய்து விட்டார்கள் என்று சொன்னால், இது நான் தான் செய்தேன், இது என்னால் தான் ஆயிற்று, இது எங்களால் தான் ஆயிற்று என்று சொல்லி பெருமை பேசிக்கொண்டு திரிகிறவர்களுக்கு இந்த நேபுகாத்நேச்சாருடைய வாழ்க்கை ஒரு எச்சரிக்கையாக இருக்கட்டும். அகந்தையாய் நடக்கிறவர்களை அவர் தாழ்த்தி போடுகிறார். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பதினோராவது வசனத்துல வாசிக்கிறதான பொழுது, யாரை கர்த்தர் தாழ்த்தி போடுகிறார் என்றால், கர்வமாய் நடக்கிறவர்களை கர்த்தர் முற்றிலுமாக தாழ்த்தி போடுகிறவர். வாழ்க்கையில் அநேகர் யாருக்கும் யாரோடும் யாரும் பேசாதவர்களாக, ஏதோ பல ஆண்டு கால பகையை வைத்து கொண்டு தங்களுடைய உள்ளத்திலே கசப்பும் வெறுப்பும் வைராக்கியம் கொண்டவர்களாக கர்வமாய் நடக்கிறவர்களை கர்த்தர் முற்றிலுமாக தாழ்த்தி போடுகிறவர். தேவனுடைய பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் அன்புள்ளவர்களாக, ஐக்கியமுள்ளவர்களாக, தேவனுடைய அன்பை காண்பிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். யாரை கர்த்தர் தாழ்த்தி போடுகிறார் என்று சொன்னால், தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யார் ஒருவர் உங்களை உங்களை உயர்த்தி காண்பிக்கிறீர்களோ, எங்கேயும் தன்னுடைய பெயர் தான் இருக்க வேண்டும், எங்கும் தன்னுடைய புகழ்ச்சி தான் இருக்க வேண்டும், தன்னை குறித்து மாத்திரம்தான் பெருமையாக பேச வேண்டும் என்று சொல்லி யார் ஒருவர் தங்களைத்தானே உயர்த்தி காண்பிக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் முற்றிலுமாக தாழ்த்தி போடுகிறவர். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே வாசிக்கிறதான பொழுது, மேட்டிமை கொண்டு திரிகிறவர்களை கர்த்தர் முற்றிலுமாக தாழ்த்தி போடுகிறவர். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சுபாவங்கள் காணப்படுகிறதா? அகந்தை கொண்டு நடக்கிறீர்களா? கர்வமாய் நடக்கிறீர்களா? உங்களை தாமே உயர்த்தி காண்பிக்கிறவர்களாய் காணப்படுகிறீர்களா? மேட்டிமை கொண்டு காணப்படுகிறீர்களா? இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட இந்த பாவ சுபாவங்கள், கெட்ட சுபாவங்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாத சுபாவம் உங்கள் வாழ்க்கையில காணப்படுமாயின் இன்றைய முற்றிலுமாக உங்கள் வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அந்த சுபாவங்கள் உங்கள் வாழ்க்கையில வெளிப்படும்படியாக தெய்வ சமூகத்திலே உங்களை தாழ்த்துங்கள். தெய்வ சமூகத்திலே உங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறதான பொழுது அவரால் மாத்திரம்தான் உங்களை உயர்த்த முடியும். அவருடைய திருப்பாதத்தில் அர்ப்பணிப்போம். தேவ கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமீன். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. நீ யாரை தாழ்த்துகிறீர், யார் தாழ்த்தப்பட்டு போவார்கள் என்று சொல்லி இந்த வார்த்தையின் மூலமாக நீர் எங்களோடு கூட பேசினீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்களுடைய வாழ்க்கையில அகந்தை என்கிற சிந்தை இல்லாதவர்களாக, கர்வமாய் நடக்காதவர்களாக, எங்களை தாமே உயர்த்தி காண்பிக்காதவர்களாக, எங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கையிலே மேட்டிமையான சிந்தனைகள் இல்லாதவர்களாக தகப்பனே, இப்படிப்பட்ட இந்த பழைய மனுஷனுடைய சுபாவங்கள் எங்களுடைய வாழ்க்கையில இல்லாதவர்களாக எப்பொழுதும் அப்பா உண்மை இருந்த சுபாவங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வெளிப்படட்டும். தகப்பனை, உம்மை மாத்திரம் நோக்கி கொண்டு முற்றிலுமாய் தெய்வ சமூகத்தில் தாழ்த்தினவர்களாக, உம்முடைய கல்வாரி அன்பை நேசிக்கிறவர்களாக, தகப்பனே உம்முடைய சித்தம் செய்கிறவர்களாக தகப்பனை ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபையில கொடுப்பீராக. உம்முடைய வசனத்தை மாத்திரம் நோக்கி பார்க்க அப்படிப்பட்ட கிருபையில கர்த்தர் கொடுத்து வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இது யாருக்கு புரியும்? உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும். தேவன் பயன்படுத்துகிறீர், இது யாருக்கு புரியும்? உதவாத என்னில் நீர் உறவானீர், நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே. உதவாத என்னில் நீர் உறவானீர், நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே. நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே. நீங்க இல்லாம என் உலகம் விழிக்காதே. தேவகுமாரா தேவகுமாரா என்ன நினைச்சிடுங்க. தேவகுமாரா தேவகுமாரா கொஞ்சம் நினைச்சிடுங்க.